தமிழ் சினிமாவில் இந்த ஆரம்பத்திலேருந்து ரெண்டு ஹீரோக்களுக்கான மோதல் போயிட்டு தான் இருக்குது. நம்ம thalapathy vijay, தல அஜித் இந்த ரெண்டு பேருக்கான மோதலும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இருந்துட்டு தான் இருந்துச்சு. ஆனால் vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா அஜித்தை தாண்டி பல உயரங்களுக்கு மேலே போயிட்டாரு. இன்னும் சொல்ல போனால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை தாண்டியே மார்க்கெட்லேயும் பிஸ்னஸ்லையும் சேலரிலையும் இப்போ இருக்கார் அந்த பொசிஷனில். ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் ரஜினி வெர்சஸ் vijay அப்படின்னு பார்க்குறதில்ல, vijay வெர்சஸ் அஜித் அப்படின்னு தான் பார்க்குறாங்க. ஏன்னா அஜித்தும் விஜயும் மோதுனாதான் அது சுவாரஸ்யம். ஏன்னா 90s kids வந்து அப்படி தான் பார்த்து வளர்ந்துருக்காங்க. இப்போது பொதுவாக சொல்லுவாங்க, ரெண்டு பேரும் வந்து உள்ளுக்குள்ள நண்பர்கள்ப்பா, சினிமாவில் தான் போட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது உண்மை இல்லை அப்படிங்கிறத திரும்ப திரும்ப ரெண்டு பேருமே அடிக்கடி நிரூபிச்சிருக்காங்க. அதாவது சினிமாவில் போட்டி போடுறதை தாண்டியும் தன்னுடைய ரசிகர் படையை வந்து ரொம்ப எங்கேஜிங்காக வச்சுக்கணும், அவங்க விறுவிறுப்பாக ரொம்ப ரொம்ப ஆக்டிவாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வண்டி ஓடும் அப்படிங்கிற ரொம்ப தெளிவாக இருக்காங்க ரெண்டு பேரும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் சம்பவங்களை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ வந்து ஒரு அஜித் படத்தோட நியூஸோ இல்லை அஜித் பட செய்தியோ வரும்போது கண்டிப்பாக vijay தரப்புலேருந்து ஏதாவது ஒரு ஃபோட்டோ ரிலீஸ் ஆகும், அல்லது அவர் படத்தோட அப்டேட் ரிலீஸ் ஆகும். அதே மாதிரி vijay படத்தோட போஸ்டரோ இல்லை vijay பிறந்தநாளோ இல்லை vijay படத்தோட அப்டேட்டோ எது வந்தாலும் சொல்லி வச்ச மாதிரியே அஜித்தோட ஃபோட்டோஸோ வீடியோஸோ அஜித்தே விட்டுருவார். ஆனால் வேற ஒருத்தர் வந்து அஜித் தெரியாமல் எடுத்து விட்டாருன்னு பில்டப் வேற வச்சுங்களேன், அவருக்கு விளம்பரமே பிடிக்காதுன்னு. ஆனால் பண்ணுறதெல்லாம் விளம்பரம் தான் அப்படின்னு vijay ரசிகர்லாம் அஜித் மேலே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா விஜயோட பிறந்தநாள், அதுவும் 50வது பிறந்தநாள், அந்த பிறந்தநாளை கொண்டாடாதீங்க, இந்த கள்ளச்சாராய விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பலியாயிட்டாங்க, கொண்டாடினா நல்லா இருக்காது அப்படின்னு விஜயே தன் ரசிகர்களுக்கு வந்து உத்தரவு போட்டார். ஸோ விஜயே பெரிய அளவில் பிறந்தநாளை கொண்டாடலை. ஆனால் அஜித் அவர்கள் vijay பிறந்தநாள் 50வது பிறந்தநாள் கண்டிப்பாக அவங்க ரசிகர்கள்லாம் பயங்கரமாக கொண்டாடத்தில் இருப்பாங்க, உற்சாகத்தில் இருப்பாங்க. அதுக்கு வேட்டு வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இப்போ சொல்லி வச்ச மாதிரி அவர் வந்து இந்த ரேஸ் காரை எடுத்துட்டு டிராவல் பண்ற அந்த வீடியோ போட்டிருக்காரு. அது மட்டும் கிடையாது, ஏகப்பட்ட ஸ்டில்ஸ் அதே காஸ்டியூமோட அந்த கார் பக்கத்தில் நின்று விதவிதமான போஸ்ட்கள். ஸோ இதெல்லாம் வந்து வேணும்னே vijay பிறந்தநாளை அவருடைய ரசிகரோட உற்சாகத்தை கெடுக்கிறதுக்காகவே அஜித் பண்ணியிருக்காருன்னு விஜயோட ரசிகர்கள்லாம் குற்றம் சாட்டுறாங்க. vijay ரசிகர்கள் மட்டும் இல்லை, பொதுவான ரசிகர்களை ஏன் அஜித் இந்த மாதிரி வேலைலாம் பண்றாரு கேட்டால் அவர் உண்டு அவர் வேலை உண்டு தான் இருப்பாரு. ஆனால் எதுக்கு விஜயை திரும்ப நோண்டுறாரு? அவர் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, ஆனால் இந்த பக்கம் அஜித் ஒழுங்கா ஷூட்டிங்கோட போக மாட்டாரு அப்படின்லாம் வந்து தொடர்ந்து அவர் மேலே விமர்சனம் வைக்கிறாங்க. ஸோ இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த அஜித் ரசிகர்கள், எப்பா இப்போ நீங்கள் என்ன வேணாலும் விமர்சனம் பண்ணுங்க, நாங்கள்லாம் அப்படியே மனசில் வச்சுக்கிறோம், கண்டிப்பாக அஜித் படத்தோட செய்தி ஏதாவது வரும்போது vijay பட ஃபோட்டோவோ இல்லை ஃபாரின் போன மாதிரியான வீடியோவோ இல்லை அவர் படம் அப்டேட்டாக வரட்டும், அப்போ நாங்கள் உங்களை வச்சு செய்கிறோன்னு பதிலடி கொடுக்கறதுக்காக காத்திருக்காங்களாம். ஸோ அஜித் அவர்கள் vijay பிறந்தநாள் அன்னைக்கு இந்த வீடியோ போட்டது சரியா தவறா, இந்த மோதல் இன்னும் நீடிக்கணுமா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.